தலைமையில் அனைவரும் வாக்காளர் உறுதிமொழி கேட்டுக்கொள்ளும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைமையில் அனைவரும் வாக்காளர் உறுதிமொழி கேட்டுக்கொள்ளும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதியேற்கிறோம்.
முதல் தலைமுறை வாக்காளர்களை வைத்து தொடங்கி வைக்கப்படுகிறது.
வாக்காளர் என்பதில் பெருமைப்படுங்கள். வாக்களித்து ஜனநாயகத்தை வலுப்படுத்துங்கள். மனதில் உறுதி வேண்டும்.
என் பேர் கமலாத்தா. ஒரு வில்லேஜ் பார்ட்டி அசிஸ்டன்ட் போட்டுருக்காங்க. வயசு 87. சுதந்திரம் வாங்கினதுலேருந்து எல்லா தேர்தலிலும் vote போட்டுருக்கேன். ஓட்டு இளைஞர்களெல்லாம் வாக்காளர் பற்றி பேச
மாரே வாங்க, அட தங்க மாரே நீ மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, தம்பி மாரே வாங்க, இங்க வாக்களிக்க நீங்க. ஓட்டு போட வேணும் உங்க உரிமையிலே தாங்க. ஓட்டு போட வேணும் உங்க உரிமையிலே தாங்க. ஓட்டு போடாம இருந்தாக்கா தப்புமா? ஓட்டு போடுவதே நமது கடமை தானம்மா. ஓட்டு போடாம இருப்பதுமா தப்புமா? ஓட்டு போடுவதே நமது கடமை தானுங்க. அண்ணன்மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, வாக்களிக்க வேணும், அது நம்ம கடமை தாங்க. வாங்க, இங்க பெரியோரே வாங்க, ஓட்டு போட வேணும் உங்க உரிமையிலே தாங்க. நம்ம நாம கூடணும், நாம வாக்களிப்போம் எப்போதும் நம்பிங்க. அண்ணா மாரே வாங்க, எங்க அக்கா மாரே நீங்க, ஓட்டு போட வேணும் இது உரிமையிலே தாங்க. அண்ணன்மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, வாக்களிக்க வேணும் அது ஜனநாயகம் தாங்க. 8 வயது வந்தா தன்னை ஓட்டு போட வேணும் உங்க உரிமையிலே தாங்க. அண்ணன்மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, ஓட்டு போட வேணும் இந்த உரிமை உங்களுக்கு தாங்க. தேசிய வாக்காளர் தினமுங்க, இது தேசிய வாக்காளர் தினமுங்க. நமக்கு நாடு தங்க கடமைன்னு சொல்லுங்க. ஒற்றுமை தேசிய வாக்காளர் தினமுங்க, நாங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் நில்லுங்க. தேசிய வாக்காளர் தினமுங்க, நாம வாக்களிக்க வேணுங்க கடமைங்க. தேசிய வாக்காளர் தினமுங்க, நாம வாக்களிக்க வேணுங்க.
கடமைங்க.
மக்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க.
நான் ரக்ஷிதா, முதல் தலைமுறை வாக்காளர் பேசுகிறேன்.
இன்னைக்கு தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்களோட சிகரம் கலைக்குழு சார்பாக 18 வயது நிரம்பிய அனைத்து வாக்காளருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நாங்கள் நடத்தி இருக்கிறோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதியை தேசிய வாக்காளர் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடி வருகிறது. இன்று நாம் 15வது தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடுகிறோம். இதன் மூல நோக்கம் 18 வயதடைந்த அனைவரும் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதும் மற்றும் தேர்தலின் போது தவறாமல் தங்கள் வாக்களை செலுத்துவதே ஆகும்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் வாயிலாக அனைத்து வாக்காளருக்கும் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, 18 வயது நிரம்பிய அனைத்து வாக்காளர்களும் தங்களுடைய ஜனநாயக கடமையான வாக்குரிமையை வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும்.
18 வயதடைந்த அனைவரும் ஆண்டில் எல்லா நாட்களிலும் voters.eci.gov.in என்ற வெப்சைட் மூலமாகவும் அல்லது ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் ஆப் என்ற மொபைல் ஆப் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம்.
அதன் மூலமாக வந்து வருங்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு நல்ல தலைவர்களை நல்ல ஆட்சி அமைக்கக்கூடிய உரிமை வாக்குரிமை மட்டும்தான்.
18 வயதடைந்த நான் என் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விட்டேன்.
அந்த கடமையை எல்லாரும் நிறைவேற்றணும்.
நீங்கள் சேர்த்தீர்களா?
18 வயது நிரம்பிய வந்து வாக்குரிமை இல்லாதவர்களும் தங்களுடைய வாக்குரிமைகளை வந்து பெயர் பட்டியலில் சேர்த்து பதிவு பண்ணி உங்களோட வாக்குரிமை சட்டத்தின் வந்து நீங்கள் வந்து பூர்த்தி செய்யணும்.
அவ்வாறு சேர்க்கவில்லை என்றால் இன்றே உங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விடுங்கள். மற்றும் தேர்தலின் போது தவறாமல்.
வாக்குரிமை கடமையை வந்து எல்லாரும் 100% இன்றைய தினம் வந்து 100% வந்து அனைவரும் வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னிட்டு இந்த விழிப்புணர்ச்சியிலிருந்து பெருளவில் வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாரும் வந்து கலந்து சிகரம் கலைக்குழு சார்பாக வந்து கலந்துட்டு அத்தனை கலைஞர்களும் அந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அனைத்து வாக்காளரும் 100% வந்து வாக்குகளை வந்து பதிவு செய்து வாக்குகளை பதிவு செய்து நல்ல ஜனநாயகத்தை வந்து உருவாக்கணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.